தென்னிந்திய சினிமாவில் ரொம்பவே பாப்புலரான ஒரு ஆக்ட்ரஸ் தான் kajal agarwal அவர்கள். இவங்களுக்குன்னு ஒரு மிகப்பெரிய ஃபேன் பேஸே இருக்குது, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அண்ட் கல்யாணத்துக்கு அப்புறம், குழந்தைக்கு அப்புறம் இப்போ திரும்பவும் நடிக்க ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஃபிட்னஸ் ஃப்ரீக்கும் கூட, எல்லாருமே ஆச்சரியப்பட்டு பார்க்குற ஒரு விஷயமும் கூட. இதெல்லாம் ஒரு சைடு இருக்க, இப்போ ரீசெண்டாக இவங்க விபத்தில் சிக்கியிருக்காங்க, ரொம்பவே சீரியஸான ஒரு நிலைமையில் இருக்காங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கடந்த ஒரு வாரமாக நிறைய செய்திகள் பரவிய வண்ணம் இருக்குது. பட் ஆனால் அந்த மாதிரியான ஒரு நியூஸ் பரவக்குள்ளேயுமே அவங்க சோஷியல் மீடியாவில் ஆக்டிவாக தான் இருந்தாங்க. அது முற்றிலும் ரொம்பவே ரூமர் தான்ப்பா, வதந்தி தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு kajal agarwal தரப்புலேருந்து விளக்கமும் அளிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் முக்கியமாக ரசிகர்கள் இப்போ தான்ப்பா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்காங்க, அவங்களுக்கு ஒன்றும் இல்லை, நலமாக இருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் ரொம்பவே ஃப்ரீயாக இருக்காங்க. அதை பற்றின உங்களுடைய கருத்தையும் குறிப்பிட்டு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் சினி வேர்ல்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.